நம்ம பட்ட கஷ்டம் குழந்தைங்க படக்கூடாது ராஜா மாதிரி வளர்க்குறோம் நம்ம குழந்தைங்க எந்த கஷ்டத்தையும் சொல்றது இல்லை நான் பட்ட கஷ்டம் என் குழந்த ராஜா மாதிரி வளர்க்கணும் ராஜா மாதிரி வளர்த்தோம்னா ராணி வந்தோன்னு ஓடிடுறான் அந்த ராஜாவுக்கு வேண்டிய வரலாறு நம்ம சொல்லி கொடுக்கணும் நம்ம எப்படி ராஜா இந்த பாக்கெட்ல எப்படி பேனா வந்தது இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது என் பாட்டை முப்பாட்டங்கிட்டே இருந்த பேனா வந்ததா வரலாறே கிடையாது இந்த சட்டை பேண்ட்டு நான் போட்டுங்கிற சட்டை பேண்ட்டு என் பாட்டம் முப்பாட்டம் போட்டாங்களா ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இல்லாம இரநூறு வருஷம் நூறு வருஷத்துக்கு கூட கண்ணு எதற்கு நம்ம பார்த்துருக்கலாம் இது போட்டுருக்குறாங்களா போடல எப்படி கிடச்சிது எந்த தத்துவம் இந்த பேனா நம்ம கையில் வந்தது அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும் நீங்கள் எங்கள் வீட்டில் பத்து பேர் குடும்பத்தில் என்ன இந்த பேனா கைக்கு வந்த பிறகு ஒரு பேங்க் எக்ஸாம் போய் எழுதுறாரு எக்ஸாம் வேணுன்னா பேங்க்கில் செலெக்ஷன் ஆகிட்டார் ஒருத்தர் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலைக்கு போனார் பத்து பேர் சோறு போட முடிஞ்சது பத்து பேர் இல்ல மூணு பேர் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்ப முடிஞ்சது பத்து கல்யாணம் பண்ண முடிஞ்சது இந்த மாற்றம் யாரால வந்தது இந்த பேனா யாரால வந்தது இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசர்வேஷன் யாரால வந்தது இந்த வேலை வாய்ப்பு யாரால வந்தது இந்த பத்து பேருடைய பர்சனாலிட்டி யாரால வந்ததுன்னா பாபா சா அம்பேத்கரால் வந்தது அந்த தத்துவம் தான் போய் மக்கள்கிட்ட சொல்லணும் தொட்டாத்திட்டு பாத்தாத்திட்டு சேரி காலனி அப்படி கேவலமா பாக்குற சமூகத்தை இனி இன்னைக்கு கும்புறான் சுயமறை கட்சி கௌரவ கட்சி இடுப்புல துண்டு கட்டின காலம் போய் துண்டு மகிக்கே மகிக்கேன் போறாங்க மகி நீ ஐநூறு ஓட்டுக்குது எப்படியாவது போடு மகி துண்டு எத்தினது போறாங்க தோல்ல கால தொட்டு கும்புறாங்க கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இது எப்படி வந்தது இந்த வாக்கு சிட்டுன்றது வந்த பிறகு நம்மள ஒரு தன்மான சுயமறை கிடைக்குது இந்த தன்மான சுயமரியாதை யாரால் கட்சினா பாபாசாஹிகள் கட்சி அந்த தத்துவ அந்த வரலாற சொல்லு எதுவுமே நம்ம சொல்றதில்ல எதுவுமே நம்ம சொல்றதில்ல இதை போய் காங்கிரஸ் சொல்லுமா சொல்ல வேண்டிய அவசியம் எங்கதா பிஜேபி போய் சொல்லணுமா சொல்ல வேண்டிய அவசியம் எங்கதா அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி நடத்தணும் கூட சொன்னது கிடையாது அன்னைக்கு மதுரைக்கு வர தேவர் குருபுர்ஜ சாரசாரிய மக்கள் போறாங்க பூரண கும்ப பெண்கள் ஆண்கள் டான்ஸ் நடன நடிகர் பேண்டு போறாங்க கோஷம் போட்டுன்னு யாருக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து பேக்வேர்டு கிளாஸ் மக்கள் எதிராக குரல் கொடுத்துல பார்த்தீங்கன்னா முத்துராமணிக்கு தேவர் போட்டோ சுபாஷ் போஸோடைய போட்டோ இந்த பண்ணியில பார்க்கும்போது அங்கே மதரில கூட்டம் வரும்போது கேட்டேன் சுபாஷ் சந்திரபோஸ் போட்டோ போட்டு இருக்கிறாங்க அந்த போட்டோ சுபாஷ் சந்திரபோஸுக்கும் அந்த மக்களுக்கும் விடுதலைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா பதில் என்றது ஒரு வரி கூட எழுத முடியாது அதே மக்கள் பாபாஸ் அம்பேத்கர் போட்டோ போட்டு போனாங்கன்னா ஒரு கேள்விக்கு பக்க பக்க மக்கமா பதில் எழுதலாம் நம்மளுக்கு மட்டும் இல்ல சவுத் பாரா கமிஷன் சைமன் கமிஷன் ரவுண்ட் டேபிள் கான்பரன்ஸ் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இருபத்தி ஒரு வயது வந்திருக்க எல்லாருக்கும் ஓட்டு வாங்கி கொடுத்த நம்மளுக்கு மட்டுமா எல்லாருக்கும் அதான் இந்திரா காந்திமா சொன்னாங்க பிரதம ராவண பிறகு நான் கும்புற கடவுள் கூட என்ன பிரதமர் ஆகலாம் பாபா சாஹ் அம்பேத்கர் அலட்சியம் சட்டத்தா என்ன பிரதமர் ஆகச்சு இந்த குடியரசு முன்னாடி அந்த முன்னாள் குடியரசு நாள் வரும்போது மோடி சொன்னார் பாபா சாஹ் அம்பேத்கர் தான் நான் பிரதமர் ஆகணும் நிறைய பேர் பேசினாங்க அதை வந்து ஓட்டுக்காக பேசுறாரு ஒருத்தர் பெருமையா பேசுறாரு நான் சொன்ன சாதாரணமான விஷயம் திருவள்ளூரால் தான் நான் திருக்குறள் படிச்சுன்னு சொன்னா என்னை பத்தி எதனா பெருமையா பேசுவீங்களா பண்ண இல்லை எதிரான கருத்தை சொல்வீங்களா எதுவும் சொல்ல மாட்டேன் பார்ப்பன தர்மம் என்ன சொல்றது நாலு வர்ணத்துல இருக்கக்கூடிய சத்ரியனா இருக்கக்கூடிய ராணி வயத்துல ராஜாவை பார்க்கணும் பார்ப்பன தர்மம் சொல்லுது இதுதான் பாகுபலி படம் பார்த்தாச்சு கேட்டா எல்லாம் சொன்ன பார்ப்பனருடைய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய சத்ரின்ற பகுதியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க படம் நீங்க பார்த்துருப்பீங்க ரம்யா கிருஷ்ணன் குழந்தைய குகையில இருந்து தாண்டி ஆத்த தாண்டி போடுவாங்க அந்த குழந்தை தான் மலை ஏறி போய் ராஜாவும் ஏன்னா அது ராணி வயத்துல பிறந்த குழந்தை அதுதான் முடியும் இதுதான் பார்ப்பன தர்மம் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க